Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் கவலைகளும் துன்பங்களும் வேரோடு தீரப்போகிறது. நீ பட்ட துயரங்கள் எல்லாம் உனக்கு இனி வரும் காலம் முழுவதும் வசந்த காலமாக மாறப்போகிறது. நீ வறுமையில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த காலத்திலும் என்னை முழு மனதுடன் நம்பிக்கொண்டிருந்தாய். என்னை நம்பியிருக்கும் உனக்கு நல்ல செய்தி ஒன்றை கூறப்போகிறேன். பிரச்சனை என்று வந்தால் பயந்து போகாமல் அதை எதிர்கொள்ள வேண்டும். பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. நீ அதை தாங்கிக் கொள்ளும் மனபலத்தை நான் உனக்கு தருகிறேன். பிறகு உனக்கு இருக்கும் கவலைகளும் தானாகவே தீர்ந்து போய்விடும். உன் வாழ்க்கையில் எதையுமே தேடாமல் நீ இருந்தாலும் வாழ்க்கைக்கு தேவையானது தேடிக்கொண்டே தான் இருக்கிறது. இவைகளை எல்லாம் நினைத்து கவலைப்படாதே. உன் தேவைகள் எல்லாம் நிச்சயம் நிறைவேறும். தேவையானது கிடைத்துவிட்டால் அதை நல்ல செயல்களில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நீயும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். நீ எதிர்பார்த்தது எல்லாம் உனக்கு நிச்சயமும் கிடைக்கும். உனக்கான பெருமையும் கிடைக்கும். உன் அனைத்து செயல்களிலும் வெற்றிகள் கிடைக்கும். ஆனால் அதில் யாருக்கும் எந்த தீங்குகளும் நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையும் எப்பொழுதும் ஆனந்தமாக அமையும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.